அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்ப தம்பி வந்து எங்களுக்கு என்னெல்லாம் வந்து சமைச்சு போட்டு விருந்து வந்து வச்சாங்க அப்படின்ட்டு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் வீட்டில் இருக்க அன்றைக்கி இப்படி சமைச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதனால் வந்து வெள்ளனே வந்து மீன் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மட்டனும் எடுத்திருந்தாங்க. மீனை வந்து நான் கழுவிட்டுருக்கேன். நல்லா நான் ஒரு 4-5 தடவை மீனை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை உப்பு போட்டு அதையும் நல்லா அந்த சட்டியிலே உரசி கழுவணும். கழுவிட்டு நம்ம திரும்பி கழுவி வச்சோம்னா மீன் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். சிசர் வச்சு இந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே லைட்டாக கீறி விட்டு அதில் இருக்க சின்ன சின்ன குடல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை முள் வந்து கையில் வந்து குத்திரும். நான் வந்து எப்போயுமே அப்படி தான் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்காக சிசர் வச்சு நான் வெட்டி நான் க்ளீன் பண்ணுவேன். இப்போ சூப்பராக வந்து மீனை வந்து நான் கழுவியாச்சு. உப்பு போட்டும் அதை வந்து உரசி நம்ம கழுவிட்டோம்னா மீன் வந்து சுத்தமாக வந்து க்ளீன் ஆயிரும். இப்படி தான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப அந்த மீன் மட்டன்லாம் வந்து சமைச்சு ரொம்ப ஜாலியாக வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் வந்து சாப்பிட்ருந்தோம். அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மட்டனும் வந்து இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருவோம். மட்டன் வந்து குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் சுக்கா வந்து வைக்கிறதுக்காக அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மட்டனையும் கழுவியாச்சு. அப்புறம் தம்பி வந்து கடைக்கு போயிட்டு வடை அப்புறம் குழம்புக்கு தேவையான ஜாமான்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தான். இந்த மாதிரி நிறையா சமைக்கிறப்ப நம்ம வந்து சாப்பிட்றது கொஞ்சம் லேட்டாயிரும். அதுக்குள்ளே வடையும் வந்து சாப்பிட்டோம். அப்புறம் வறுத்த மீனும் வந்து வச்சு பிள்ளைகளுக்கெலாம் செஞ்சு கொடுத்தோம். அவங்க வந்து வடையும் வறுத்த மீனையும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து வடை சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்தடுத்து வந்து வேலையை வந்து ஆரம்பிச்சோம். பிள்ளைங்கிட்ட வந்து வேறு வந்து சாப்பிட்றீங்களான்னு கேட்டோம். இல்லை எங்களுக்கு வறுத்த மீன் போதும் வடை போதும்னு அதை மட்டும் அவங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கிடையில் நான் வந்து மீன் ஃபுல்லாமே வந்து வறுத்து எடுத்துட்டேன். மீன் வறுக்கும் போது வந்து எப்போவுமே வந்து கருவேப்பிலை கொத்து வந்து உள்ளே போட்டு நம்ம வறுத்தோம்னா வறுக்கிற மீன் எல்லாமே வந்து அந்த கருவேப்பிலையோட வாசத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மட்டன் வந்து வேக வச்சாச்சு. மட்டனில் வந்து உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி போட்டு வேக வச்சாச்சு. நிறையா மீன் இருக்கிறனால இந்த மாதிரி ஒரே குழம்பா கரைச்சி ஊற்றிட்டு தனித்தனியாக 2 பாத்திரத்தில் வச்சோம்னா மீன் குழம்பு டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி வரும். அப்படிங்கிறனால தக்காளி, பச்சை மிளகா, புளி கரைச்சி அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே போட்டு உப்பு போட்டு கரைச்சி மீன் குழம்பு தாளித்து விட்டு 2 சட்டியில் வந்து நான் ஊற்றி விட்டேன். ஊற்றுனோம்னா ஒரே டேஸ்ட்டில் இருக்கும் அப்படிங்கிறனால நான் அந்த மாதிரி செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் மீன் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டு இறக்கணும்னா மீன் குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி போடும்போது மீன் வந்து உடையவும் உடையாது. அதனால தான் நான் தனித்தனியாக வந்து நான் அந்த குழம்பு வந்து வச்சேன். ஆனால் டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு இதில் வால் அப்புறம் துண்டெல்லாம் போட்டிருந்தேன். ஒரு இதில் வந்து தலையை மட்டும் போட்டு குழம்பு வந்து வச்சுருந்தோம். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ மட்டன் சுக்காவுக்கு மசாலா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து மிளகாய் வத்தல், சோம்பு, சீரகம், பட்டை, மிளகு, மல்லி, அப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு வெறும் சட்டியில் போட்டு வறுக்கணும், எண்ணெய் ஊற்றாமல் கருக விடாமல் அதை வந்து அந்த லைட்டாக அப்படி அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து தேங்காய், ஏலக்காய் 2 போட்டு அதையும் வந்து அந்த வெங்காயத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியை கழுவி ஊற்றி தண்ணியை ஊற்றிட்டு மட்டன் வேக வச்சதையும் அதில் தூக்கி நம்ம ஊற்றிட்டோம்னா மட்டன் குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூளும் போட்டு அதையும் நம்ம கலந்து விட்டுட்டு உப்பு வந்து போட்டு வேக வச்சனால உப்பு வந்து பார்த்து தான் போட்டுக்கணும். நல்லா தண்ணி குழம்பா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் முன்னாடியே போடாமல் விட்டேன், இப்போ அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனோம்னா மட்டன் குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ மட்டன் சுக்கா வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து மிளகா வத்தல், வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த பொடியவும் அதில் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க மட்டனையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை லைட்டாக அப்படியே கிண்டி விட்டோம்னா ஒரு மூடி போட்டு வச்சிடணும். கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்தா அந்த சுக்கா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ எடுத்து பார்த்தோம்னா சுக்கா வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து வத்தட்டும். அதுக்குள்ளே வந்து என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்துருவோம். மீன் வறுவல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா உப்பு காரத்தோடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கருவேப்பிலை வாசனையோடு நல்லாவும் இருந்துச்சு. அடுத்து மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு பார்க்குறதுக்கே ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் மீன் குழம்பு இது வந்து தலையெல்லாம் போட்டு வச்சது. அப்புறம் இன்னொரு சட்டியில் வால் தலை எல்லாமே போட்டு வச்சுருந்தோம். 2 செட்டில் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சுக்கா வந்து பார்ப்போம். சுக்கா பாருங்கள், நல்லா ட்ரையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா சுக்கா வந்து ரெடி ஆயிரும். சாப்பாடும் செஞ்சாச்சு.
இன்றைக்கி வந்து
ரசம் வைக்கல, தயிரே வந்து போதும்னு சொல்லிட்டாங்க. சரி தயிரை வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு வந்து இப்போ சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களும் வந்து ரெடியாக குளிச்சுட்டு அவங்களும் வந்து சாப்பிட வந்துட்டாங்க. அத்தை வந்து கடைக்கு போயிருந்தாங்க. அவங்க மதியானம் வர்றதுக்குள்ளேயே நாங்கள் வந்து சமைச்சு எல்லாமே முடிச்சிட்டோம். என்ன தான் நம்ம வந்து அம்மா வீடு, அண்ணன் தம்பி வீடு அப்படின்னு போனாலுமே அங்கே இருக்கிற நம்மளோட ஒரு அத்தாச்சி இல்லைன்னா நாத்தனார் இவங்களாம் வந்து நம்ம மனசு கோணாமல் நமக்கு வந்து நம்மளை கவனிக்கிறதுல தான் இருக்குது. நம்ம அம்மா வீட்டுக்கு போனால் எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம், அண்ணன் தம்பி வீட்டுக்கு போனால் எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ட்டு ஈஸியாக வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிறோம், என் தம்பி வீட்டுக்கு போகிறோம்னு நம்ம வந்து சொல்லலாம். இருந்தாலும் அங்கே இருக்க அந்த பெண்கள் வந்து நம்மளை கவனிக்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து சந்தோஷம் வந்து அங்கே இருக்கும். எங்களை வந்து வனிதா வந்து நல்லாவே வந்து கவனிச்சிக்கிச்சு. நாங்கள் போய் ஒரு வாரத்துக்கு மேலே அங்கேயே வந்து நாங்கள் தங்கிட்டோம். அதனால் வந்து ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதனாலேயே வந்து என்னால் தொடர்ந்து வந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு, அதுக்கு வந்து ஊருக்கு போயிட்டோம். இனிமேலாவது நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ எல்லாருமா வந்து சேர்ந்து நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டோம். எங்கள் அம்மா வந்து இருக்கும்போது எப்படி நாங்கள் போயிட்டு சந்தோஷமாக இருப்போமோ அதே மாதிரி தான் இப்போயும் நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.